அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விடிந்த பின்னும் மகியின் அலைபேசி எண்களை பார்த்திருந்த மஞ்சு குட் மார்னிங் என செய்தி அனுப்பினாள். மகியும் மஞ்சுவின் அலைபேசி எண்களை பார்த்து கொண்டிருக்க அவளிடமிருந்து செய்தி வருகிறது. மகியின் பதிலை பார்க்கின்றாள் மஞ்சு. பதில் அனுப்புகிறாள் மஞ்சு. புதிய நட்பில் மஞ்சு மகி இருவரும் உற்சாகமாக இருக்கின்றார்கள். வறியவனுக்கு கிடைத்த பொற்கிளி போல் தங்களின் நட்பை பொக்கிஷமாக கருதுகின்றார்கள். மகிக்கு செய்தி அனுப்புகிறாள் மஞ்சு. Hi, how are you Mahi? மஞ்சுவின் செய்தியை அழுத்தமாக பார்த்துவிட்டு பதில் அனுப்புகிறான்.